வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டர் திரும்ப இன்னைக்கு ட்ரை நம்பர் பார்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி பதினெட்டு சைபர் சைபர் ஒன்பது செகண்ட் ட்ரை நம்பர் முந்நூற்றி எழுபத்தாறு தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ட்ரையை நம்பர் ருஜி கேஸ் பண்ணுறோங்க இந்த ரெண்டு நம்பர் ருஜி கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினொன்று கேரளா லாட்ரி பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட்டு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி இருபத்தி ஒன்பது எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுக்கு இன்றைக்கும் ஒரு அற்புதமான ரன்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம் பிசி பெஸ்ட் போல ரெண்டா நம்பர் கொடுத்திருந்தோம் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பி போலே நமக்கு ரெண்டாம் நம்பர் போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் அதே மாதிரி பெண்டிங் டார்கெட்டில் பி போல் ரெண்டு தான் வரும் சொல்லி டார்கெட் பண்ணி கொடுத்து நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஒரு அற்புதமான மாஸ்கீட் நம்ம கிடைச்சிருக்கு பெண்டிங் நம்பர் பார்த்து வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம் இன்றைக்கி ரிசல்ட் எட்நூற்றி இருபத்தி ஒன்பது ஓகேங்களா எட்நூத்தி இருபத்தி ஒன்றுக்கு நம்ம பி பாருங்கள் ஒரே நம்பர் தான் கொடுத்துருந்தேன் ரெண்டாம் நம்பர் மட்டும் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் வேறு எந்த நம்பருமே பி போல் இல்லை ஒரே ரெண்டு ரெண்டாம் நம்பர் மட்டும் தான் ஓகேங்களா ஸோ நம்ம டார்கெட் பண்ணது ஒரு அற்புதமாக வந்து பாருங்கள் நமக்கு மாஸ்கிட்டாக கிடச்சிருக்கு ஸோ பி போல ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் எட்நூற்றி இருபத்தி ஒன்பது ரிசல்ட்டு ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ரெண்டாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸாக கொடுத்துருந்தோம் ஆனால் மிஸ் ஆகிடுச்சு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி சைபர் ரெண்டு இருபது பன்னெண்டு இருபத்தி ஒன்றுன்னு சொல்லி ரெண்டாம் நம்பர் எல்லா இடத்துலையும் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம் ஆனால் நமக்கு வந்து இன்றைக்கி பெயர்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சி ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஒன்று அல்லது ரெண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக வந்து தின்னுக்கு திட்டாக கொடுக்குறோம் போர்டு மரம்பு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன் சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் எட்நூற்றி இருபத்தி ஒன்பது ரெண்டாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயும் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஃபார்மே த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம் இதில் வந்து பிசி வந்து இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு ஜஸ்ட் மிஸில் தான் போயிருக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு எட்நூற்றி இருபத்தி ஒன்பது பிசி வந்து இருபத்தி ஒன்பது ஓகேங்களா நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு ஒரு இருபது ஒரு இருபத்தி ஒன்று ஓகேங்களா எல்லாமே வந்து பார்த்திங்கனா நமக்கு ஜஸ்ட் மிஸ் நமக்கு பிசி வந்து நமக்கு இன்றைக்கி பயிர் இது மிஸ் ஆகி போச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா லாட்டி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பாக்கியத்தாரா டா நம்பர் இருபத்தி ஒன்பது கொண்டாடுக்க இப்போ இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான பிரஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டம் பட்டனை மறக்காம அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலே மொபைலுக்கு வந்து உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க பதிலுங்க ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வெண்டி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸுங்க புரியாமல் கூட போயிடலாம் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்ம விட வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை ஏ போல் மூணு வந்து தொண்ணூற்றி மூணு நாள் நாலு வந்து இருபத்தாறு நாள் ஒன்று வந்து இருபத்தஞ்சு நாள் ஆகுது ஏபுல்லில் ஒரு மூணு நாளைக்கு ஓப்பன் ஆகணும் அப்படி இல்லைன்னா ஒன்றா நம்பர் வந்துடும் பீபோலில் ஒன்று வந்து பத்து நாள் ஆறு வந்து பன்னெண்டு நாள் ஏழு வந்து பதினோரு நாள் ஆகுது பீபோலில் ஒரு ஒன்று அல்லது ஏழா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போில் ஒன்று வந்து இருபத்தாறு நாள் அஞ்சு வந்து பதினாறு நாள் ஆறு வந்து பதினெட்டு நாள் ஆகுது சி போர்டை பொறுத்தவரையும் ஒரு ஒன்று அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ பெண்டிங் டேரெட்டை பொறுத்து நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அழுத்தினீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை ஆள் த்ரீ உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியில் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டின அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம் எண்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு எழுபத்தி மூணு முப்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தேழு எழுபத்தி எட்டு இருபத்தெட்டு இருபத்தி மூணு இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு பன்னெண்டு இருபத்தி ஒன்று எடுத்தது ஒரு ஏபியோ ஏபிஓர் ஒரு ஏசியோ வருது வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸ்டிங்கும் என் கெஸிக்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே ஸோ மைட் பொறுத்தவரை எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு எண்பத்தி ஏழு எழுபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு கொடுத்துருக்குறோம் ஸோ வந்து பார்த்தா நமக்கு வந்து இது வந்து ஒரு ஏபிஓர் பிசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ கணக்கில் கணக்குல செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க இது கெஸி மட்டும் தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கேஸுக்கும் என் மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு என்ன ஃபார்முலா ஆள் போட்டு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா ஆள் போட்டு பொறுத்துட்டு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அது பவர் ஏழாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ரெண்டு ஏழு நம்ம கொடுக்குறோம் ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வருணங்கிறது நம்மளால் ட்ரை பண்ணுற கணக்கு மட்டும் தான் உங்கள் கணக்குலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆள் போடல ரெண்டு இருக்குது ஏழு இருக்குது சொல்லி பாருங்க அப்படி இருந்துச்சு லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க இது கெஸ்ஸிங்க மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சு நான் மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் மூணாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதோட பவர் எட்டாம் நம்பர் நம்பர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ மூணு எட்டு தான் இன்றைக்கி பிசியில் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ பண்ண மேட்சாலும் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் அது இல்லாட்டிட்டு கொடுக்குறோம் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்க நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம் ஓகேங்களா ஸோ அதனால் பிசி பெஸ்ட் பண்ண மூணு எட்டு கணக்கில் வருதாங்கிறது செக் பண்ணி பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு அந்த ஃபார்ம்த் த்ரீ டிஜிட்டை பார்த்துரலாம் இன்றைக்கி என்ன ஃபார்மே த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை இரநூத்தி எண்பத்தி மூணு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி எண்பத்தி ஏழு இரநூத்தி எழுபத்தி மூணு இரநூத்தி முப்பத்தி எட்டு எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தி ஏழு இரநூத்தி எழுபத்தி எட்டு முந்நூற்றி இருபத்தெட்டு எழுநூற்றி இருபத்தி மூணு முந்நூற்றி இருபத்தி ஏழு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு முந்நூற்றி பன்னெண்டு முந்நூற்றி இருபதுன்னு எடுத்துருக்கிறோம் இதுல வந்து பார்த்தீங்கன்னா பிசி பஸ் எல்லாம் இல்லை திரு டிஜெல்கள் கிடைக்கலாம் உங்கள் கணக்கு எப்படி ஒன்று பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்க நம்பர்களை ஏன்னா அது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கு என் கெசிங் எந்த இது மேட்ச் ஆனாலும் உங்களுக்கு பற்றி எடுத்துக்கோங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் ஒர்க் நான் ஃபெல்ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் பார்க்கணும் சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறது உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக நன்றி நண்பர்களே என்பவர்களே நாளை அனைவரும் பற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ